அது எல்லோரும் நாம் வந்து இதை வந்து ரொம்ப சிம்பிள் தான், ஒன்றும் கஷ்டப்பட வேண்டியது ஒன்றும் கிடையாது. ஒன்லி ஸ்டார்ச்சை விட்டுட்டா வேலையை சரியாக போச்சு. ஸ்டார்ச்சை விட்டுட்டு ஃபைபர் நார்ச்சத்து தான் நமக்கு. இதில் நார்ச்சத்து சாப்பிட்டுட்டே நம்ம நோக்கம் வந்து எனர்ஜி வந்து வெளியிருந்து எடுக்கிறோம். நம்ம எனர்ஜி புத்தகம் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிருப்போம்ல, பார்த்துருப்பீங்களே, அதில் முதல் பக்கம் படிச்சிருப்பீங்க இல்லையா?
என்கிட்ட புஸ்தகம் இருக்குது.
முதல் பேஜ்லேயே நம்ம முதல் பேஜையே நீங்கள் முடிச்சிடணும்.
ஆ முதல்
இவர் முதல் பேஜ் படிச்சிட்டார்.
ம்
அதாவது எவல்யூஷன் ப்ராசஸ் 7 நிலை பற்றி பேசியாச்சு. அது முதல் நிலையில் மாறி ஆறாம் நிலை வரைக்கும் பேசியாச்சு. ஏழாம் நிலை என்பது அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்வது. அண்டவெளிங்கிறது இப்போ ஒரு குழந்தை அம்மாட்ட என்ன எதிர்பார்க்குது, எல்லாமே எதிர்பார்க்குது. ஒரு சின்ன கை குழந்தை பால் குடிக்குது, எல்லாம் பண்ணுது, அன்பு கின்பு எல்லாமே இருக்குது. இதே மாதிரி தான் நம்ம அண்டவெளியிலிருந்து சக்தி எடுத்துக்கிறோம்.
ம்
இதெல்லாம் டாக்ஸின். இதெல்லாம் இட்லி தோசை அது சாப்பிட்ற பேரிச்சம்பழம் காய் கீரை எல்லாமே விஷம்தான்.
சாம்பார். ஆ
ஆளை சாகடிக்கிறதே இயற்கை விட்டு அது பண்ணிக்கிறது. அது ஒரு தொடப்பு கட்டை தான். இதைத்தான் எல்லா பக்கமும் போட்டுட்ருக்குறாங்க. இது நமக்கு ஒத்து வராது. இது இயற்கையிலே கிடையாது.
ம்
இந்த டேஸ்ட்டுங்கிறது இயற்கையில் இருக்குது. ஃபுட்டுங்கிறது சாகடிக்கிறதுக்கு தான் இயற்கை உண்டு பண்ணியிருக்குது. நீ அந்த பசி நீ கட்டுப்படுத்தலை அப்படின்னா அது உள்ளே போய் உனக்கு மனசை மட்டும் திருப்தி கொடுத்துட்டு ஆளை டேமேஜ் பண்ணி கொண்டு போகும்.
அந்த மனம் தானே அந்த உணவு ஏற்படுத்தியிருக்காரு ரீசன் அதாங்க மனம்.
காரணம், நீ உடம்பை கோயிலாக நினைக்கல, நீ சாக்கடையாக நினைக்கிற.
ஆ
இருக்கிற வரைக்கும் இருப்பேன், தின்னு போட்டு சாவேன். இருக்கிற வரைக்கும் இரு, நோவு வந்து தான் சாவேன். அது தெரியாது யாருக்குமே.
ஆ
இது எல்லாரும் சொல்கிறது தான். நாம் அதை நிரூபித்து காட்டணும்னா நாம் கிளம்பி போகணும். எல்லா நோயும் குணமாக்கணும்.
சரிங்க. இப்போ எத்தனை நாள் உங்கள் கூட இருக்கணும், என்ன ஏதாவது சொல்லுங்கள். இல்லைன்னா நான் ஆஃபீஸுக்கு நான் லீவ் போடணும்.
அதை என்ன போட்டிருக்கு. நீங்கள் அந்த 14, 15, 16, 14ஆம் தேதி அங்கே நீங்கள் டிக்கெட்டே போட்டீங்களே நீங்கள்.
அது நான் லீவ் போட்டுறேன். நான் சொல்கிறேன், இப்போ நாளைக்கு சொல்கிறேன். நான் டிக்கெட்லாம் போட்டேன், அப் அண்ட் டவுன் எல்லாம் போட்டாச்சு.
ஆ ஆ
எனக்கு நாளைக்கு நீங்கள் இருக்கேன்னு சொல்லிங்களா, என்ன வர சொல்லிங்க இல்லையா? 11 மணிக்கு வந்து பிக்கப் பண்ணிங்கன்னு சொல்லிக்கிங்க.
ஆமாம்.
அப்போ நான் நீங்கள் இப்போ என்ன ப்ராப்ளம் வந்துருக்கீங்க, என்ன?
இந்த 2-3 நாள் இங்கே தான் இருக்கிறேன்.
சரி,
இந்த இவர் வீட்டுக்கு போவேன், ஊர் வீட்டுக்கு போவேன். இன்னொரு இந்த சாந்தாங்கிற வீட்டுக்கு ஒரு இடம் போயிட்டு வந்துடுவோம்.
அப்படியா? சரி.
அப்புறம் இந்த இன்னொரு இடம் இருக்குது, விஜயநகர் பைப் லைன்.
ஆ
அங்கே ஒரு சாமியார் மடம் இருக்குது, அங்கேயும் பார்த்துடலாம்.
விஜயநகர் பக்கத்தில் யார், எந்த சாமியார் மேடம்?
இங்கே ஒரு சாமியார் மடம் இருக்குதுங்க, நீங்கள் போட்டு பாருங்கள், அதில் வரும் பாருங்கள்.
இல்லை கடப்பா சாமியாரா?
விஜயநகர் அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு சாமியார் மடம் இருக்குது, சாது மடம். அவர் அங்கே யோகி சமாதி அங்கே இருக்குது.
ஆ கடப்பா சாமியார்னால் நான் அங்கே போயிருக்கிறேன், எனக்கு தெரியும். நீங்கள்
இவர் சகப்பா சாயமெல்லாம் அடித்து வச்சிருக்குமா தானே, ஒரு ஆளும் அரச மரம்லாம் இருக்கும்ல.
ஆ ஆமாம், இல்லை அரச மரம்லாம் இருக்கும். ஆ விஜயநகர் தான்.
விஜயநகர் தானே அது. அதை தான் நான் சொல்கிறேன். அது கடப்பா சாமி உயிரோட இல்லை, அவன் செத்து போயிட்டான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவன் போய் அவன் குகை கூட கீழே இருக்குமே, அதைத்தான் சொல்கிறேன்.
ஆ இருக்குது. ஆ சரி, அப்போ நான் உங்களை அங்கே என் வீட்டிலேருந்து ஒரு 4 கிலோமீட்ரு.
அது கடப்பா சாமியாரா? அதை தான் சொல்கிறேன். அங்கே ஒரு சாமியார், அங்கே நான் வகுப்பு எடுத்திருக்கேன்.
ஆ
அது பக்கத்தில் ஆல்மா சித்தா கேர்னு ஒன்று இருக்கும்.
ஆ
அது ஒரு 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 கிலோமீட்டர். அவங்ககிட்ட வந்து 7-8 வருஷத்துக்கு முன்னாடி அவனுக்கு நான் இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன். அங்கே 4-5 இது கொடுத்தேன். அவனை வச்சு நிறைய பேர்த்துக்கு பயிற்சி கொடுத்தேன்.
ம்
மலேசியாவிலேருந்து ஒரு 10 பேர்த்துக்கெல்லாம் பயிற்சி கொடுத்தேன். நல்லா ஆர்வம் உடையவன் தான்.
ம்
இடையில தொடர்பு விட்டு போச்சு.
அவன் இறைச்சியெல்லாம் சாப்பிட்றவன் தான், சொன்னால் கேட்கல, இது எல்லாத்தையும் பரவாயில்ல என்ன அவனையும் பார்த்துடலாம், ஏன்டா இப்படி கிடக்குற அப்படின்னு. ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து சித்தா மெடிசன் வாங்கி சேல் பண்ணுறான். அவன் வேலையே தமிழ்நாட்டில் சித்தா மெடிசன் வாங்கி பேர் ஆல்மா சித்தா கேர்னு போட்டிருப்பான்.
சரி சரி.
அந்த ஒரு 2 ரோடு எங்கே சொன்னால் அந்த ஒசலி ரோடுன்னு ஒரு இடம் இருக்குது.
ம்.
அந்த இடத்துல வந்து ஒரு மேம்பாலம் மெட்ரோ ரயில் ஒன்று வரும். அங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்குது, அதுலேருந்து கொஞ்சம் தூரம் அங்கே ஒரு அந்த இதுக்கு ஒரு ஒரு சின்ன பார்க் ஒன்று இருக்கும்.
பள்ளிவாசல் இருக்கு. சரி சரி சரி. ஆ.
எனக்கு எல்லாமே தெரியும். அந்த டோல்கேட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த டோல்கேட்டுக்கு சும்மா ஒரு 100 மீட்டர்.
ஆமாம்.
ஐயா நீங்கள் கிளம்புங்க, நானும் கிளம்புறேன்.
பார்த்துட்டு
கிளம்புங்க.
5 நிமிஷம் ஐயா,
நீங்கள் அதை இது பண்ணும்போது பார்த்து இது பண்ணுங்க.
நான் இப்போ பண்ணிக்கிறேன்.
இல்லை, கார்டு எல்லாரும் போடும்போது கண்டிப்பாக பார்த்து.
சரி சரி, இதுதான் விஷயம். இதை நம்ம அன்றைக்கி காலையில் ஒரு 11 மணிக்கு வாங்க, நம்ம அதுக்குள்ளே நம்ம வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துடலாம்.
சரி,
இங்கே மீறி மீறி இப்போ நான் காலையில் நேரத்தில் இருந்துச்சுன்னா இவர் 7 மணிக்கு குழந்தைகளை அனுப்பிச்சிட்டு ஒரு 8-9 மணிக்கு வருவார். இவர் அதுக்கப்புறம் நாம் போயிடலாம்.
ஒரு 8 மணிக்கெலாம் நான் ஃப்ரீ ஆகிடுவேன்.
அதுக்கப்புறம் இவரை வந்து இவர் நேரம் இவர் கொஞ்சம் சில புரிய வைக்கணும், உங்களுக்கு புரிய வச்சிடலாம். அதுக்குள்ள இந்த சாந்தாக்கு என்ன பார்த்தாலும் எப்படியோ 72 மணி நேரம் இங்கே இருக்கிற மாதிரி பண்ணுறேன்.
சரி.
அதுக்கப்புறம் நான் சென்னை போகிறேன். சென்னையில் கூப்பிட்டுட்டே இருக்காங்க. நான் அப்படியே சென்னை டிக்கெட் போட்டு அப்படியே பஸ்ஸோ ரயிலோ எதுவும் கிடச்சி போயிட்டே இருக்க வேண்டியது.
ஓ. சரி
அங்கே எக்கச்சக்கம், அங்கே தான் நிறைய விஷயம் நிறைய இருக்குது. கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, வாங்க வாங்க.
சரி சரி.
இப்போ தான் அவங்க விழிப்புணர்வு வந்துருக்கு. யூடியூப்பை பார்க்க பார்க்க.
இதுக்கு முன்னாடி சித்தர்கள்லாம் வந்து இருந்திருக்காங்க.
ஆமாம், ஊருக்குள்ளே வந்து யாரும் சொல்லித் தரல.
இப்போ வந்து கிட்டத்தட்ட ஆமாம், யாரும் சொல்லிக் கொடுக்கல. நீங்கள் ஒருத்தர் தான் முன் வாரீங்க.
நான் ஒன்று தான்.
இப்போ நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க ஏன் அடுத்தவங்க சொல்லிக் கொடுக்கல? ஒரு வேளை நம்மள மாதிரி ஆட்கள் போய் கேட்டால் ஓகே சொல்லிக் கொடுக்க அவங்க தயாராக இருப்பாங்க.
ம்,
நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. நீங்கள் சாப்பிடாம இருக்கலாம், இருங்க, என்ன ஆசீர்வாதம் மட்டும் பண்ணுங்க,
அது நடக்காது, அது நடக்கவே நடக்காது.
என்னை ஆசீர்வாதம் பண்ணி விடுங்க, நான் நல்லாயிருக்கணும்.
அந்த ஆசீர்வாதம் பண்ணுறதுனால ஆரோக்கியம், ஆசீர்வாதம் பண்ணுறதுனால ஆரோக்கியம்
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களை மாதிரி நான் வரமாட்டேன், நீங்கள் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் நல்லா சாப்பிடணும் அப்படி.
ஒன்றும் நடக்காது. அது வந்து விடுதலை.
ஐயா காலையில் பார்க்கலாமா?
சரி, கிளம்பும்.
ஓகே.
ரொம்ப நன்றி.
இப்போ பாரு, மேலே கிளம்புங்க. நானும் 5 இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, உட்காருங்க, மேலே போய் தூங்க போகிறேன்.
சரிங்க.
இப்போ நம்ம பேச வேண்டாம், ரொம்ப தேவையில்லாத இது. இப்போ நாம் என்ன பண்ணுறோம்னா, காலையில் ஒரு
ரூமில் எதனா ஹெல்ப் வேணும்னா இங்கே வந்து கேட்டுக்கங்க.
அவ்வளோதான். காலையில் நீங்கள் ஒரு 7, 8 மணிக்கு குழந்தைங்க அனுப்பிச்சு வந்துடுவார். முன்கூட்டியே ஒரு அரை மணி நேரம் 2 மணி நேரம் போனாலும் நாம் வந்து அங்கேயே அன்டைம் போனக்கிட்டு அப்படி உங்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே ரூம் போட்டார்.
ம். நான் பேச்சுலர்
என்னதான் சொன்னாலும் இவர் என்னன்னா என்னை விடறதுக்கு அவர் தயார். அப்போ புரிஞ்சுக்கிட்டோம், ஐயா வீட்டில் ஒரு இடத்த போறியா, ஒரு மேல் மாடியில் போட்டு வைக்கணும், ஏதாவது ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருந்தால் உனக்கு ஏதாவது ஆஃபீஸ் இருந்தால் அதை போகணும், ரிலாக்ஸாக இருக்கும். இல்லை என் வீட்டு பக்கத்தில் கெஸ்ட் ஹவுஸ் இல்லை, நானும் கெஸ்ட் ஹவுஸுக்கு ஹோட்டல். சரி ரைட், 4000 வந்து 3500. இது இதுக்கு அவரோட தன்மை, அது அவர் லக்ஸுரி லைஃப், நம்மளை அவர் கௌரவப்படுத்துறாரு. நான் என்ன நினச்சிட்டு வந்தேன் தெரியுமா, நீங்கள் அட்வான்ஸாக கொண்டு ஒரு 8 மணி 9 மணிக்கு வந்துட்டு நீங்கள் டைம் வந்து அவங்க வந்ததுக்கு 8 மணிக்கு உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வாங்கன்னு சொல்லி எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டாரு. வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு மேலே பண்ணிட்டார். சரி ஒரு சாரி கொடுத்து அப்போ போயிட்டு போகுது. அது அவன் சொன்னாங்க.
நான் நினச்சேன் அவர் வீட்டுக்கு போயிருக்கீங்க. சரி வீட்டில் தான் இருக்கீங்க, அப்படியே போயிடலாம்.
வீட்டுக்கு நான் அங்கே நின்றுங்க நின்றுங்க
வீட்டில் தான் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு
பைய எடுத்து கீழே வச்சாச்சு. இருந்தால் கெஸ்ட் ஹவுஸ் போகலாம். நான் கெஸ்ட் ஹவுஸ்ன்னு என்னென்னு பார்த்து உள்ள வந்து எனக்கு போட போட்டாச்சு. நான் ஒன்றுமே பண்ணல. அப்போ பாரு 12 மணிக்கு காலி பண்ணி பார்த்தீங்க. 4 12 மணிக்கு மொத்தம்
சொல்லுங்க.
சொல்லல. 3,000 பேர் அது அவங்க ஒன்று போய் பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
ரூமு காட்டிட்டாங்களா? காட்டணுமா? பார்த்து போமா, ரூமுக்கு போமா, வாங்க ரூம் போவோம்.
மூணாம் நம்பர் என்ன இதான் 304.
304 வாங்க, அப்போ ரூமுக்கு போகணும்.
5 மணி பேருக்கு நீங்கள் கிளம்புங்க, யாரும் தங்கக்கூடாது.
இல்லை, நாங்கள் தங்க போகிறது சும்மா ஜஸ்ட் உங்கள் ரூமை பார்த்து நாங்கள் போகலாம், அவ்வளோதான்.
ஆமாம், அப்படி அவ்வளோ.